தெய்வசிகாமணி தேசிகர் பனிரெண்டாம் நூற்றாண்டில் அண்ணாமலையார் திருக்கோயிலின் சிவாச்சாரியாராக சிவத்தொண்டு புரிந்தவர் தெய்வசிகாமணி தேசிகர். அண்ணாமலையாரை தொட்டு பூசை செய்யும் பேறு பெற்றவர். சைவ நெறி பரப்ப இவர் தோற்றுவித்ததே திருவண்ணாமலை ஆதீனம். தற்போது குன்றக்குடியில் ஆதீனமாக செயல்படுகிறது. ஆயிரத்தி இருநூற்று ஐம்பதில் ஆதிசைவர் குலத்தில் தோன்றியவர். இளம் வயதில் ஒரு நாள் தம் தந்தையுடன் திருவண்ணாமலை திருக்கோயிலுக்கு சென்றிருந்த பொழுது இவரை இவர் தந்தையார் கொடி மரத்தருகே விட்டுவிட்டு பூஜைக்காக கோவிலுக்கு உள்ளே சென்றார். அங்கே இருந்தபடி அண்ணாமலையாரை தொழுத வேளையில் அண்ணாமலையார் இவருக்கு காட்சி தந்து திருத்துறையூர் சென்று அருள்நந்தி தேவரிடம் உபதேசம் பெறும்படி ஆணையிட்டார். அவ்வாறே உபதேசம் பெற்ற தேசிகரிடம் தெய்வீக சக்தி குடிகொள்ளத் தொடங்கியது. தாம் பூஜை செய்து வழிபடுவதற்கு எழுந்தருள வேண்டிய இறைவனை இவர் வேண்டிய போது காளத்திக்கு வா என்று பதில் கிடைக்க அங்கு சென்றபோது இறையுருவாக அங்கே சுயம்புலிங்கம் ஒன்று தோன்றியது. அந்த சிவலிங்கம் திருவண்ணாமலை ஆதீன திருமடத்தில் உள்ள தனிச்சன்னதியில் காளத்தியப்பர் என்னும் பெயரில் இன்றும் உள்ளது. வீர வல்லாள தேவன் திருவண்ணாமலையை தலைநகராக கொண்டு கிபி ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு வரை ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் அவன் குதிரை வீரர்கள் புடைச்சூழ பவனி வந்தான். அப்போது அவனுடைய பட்டத்து குதிரை பதறி விழுந்தது. வாயால் நுரை கக்கிற்று. சிறிது நேரத்தில் உயிரிழந்தது. இதனால் எங்கும் பரபரப்பானது. அப்பொழுது சுவாமிகள் அங்கு சென்று திருநீர் எடுத்து திருமந்திரமாம் திருவைந்தெழுத்தை ஓதி திருவருளை சிந்தித்தார். திருநீற்றினை குதிரை மீது தெளித்தார். குதிரை படுத்துறங்கி விழித்தெழுந்தது போல் எழுந்தது. கருணை நிறைந்த குரு முதல்வரின் இந்த அற்புத வரலாறு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரின் திருக்கோயிலின் தெற்கு மதிர் சுவரில் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளதை இன்றும் காணலாம். சுவாமிகள் தமது அறுபதாம் வயது காலத்தில் திருவண்ணாமலையில் ஆதீன திருமடம் தோற்றுவித்து அருளினார்.
மேலும் சில காலம் அருளுபதேசம் செய்து கொண்டிருந்து தமது சீடருள் சிறந்தவராகிய தாண்டவராய தேசிக குருமூர்த்தியிடம் திருமடத்து பொறுப்பினை வழங்கி ஒரு ஆவணி மாதம் பூரட்டாதி நாளன்று திருவண்ணாமலை வேட்டவலம் சாலையின் தென்புறத்தில் சிவயோக நிலை எய்தினார். தேசிகரின் ஜீவசமாதி இருக்குமிடத்தை இக்காலத்தில் பிரபலம் அடையச் செய்தவர் ரமண மகரிஷி ஆவர். பாலரமணரின் நிஷ்டை நாட்கள் ஆயிரம் கால் மண்டபத்திலும் பின் பாதாள லிங்க அறையிலும் நிகழ்ந்தது. அதன் பின் அவர் பற்றி வெளியுலகுக்கு தெரிய தொடங்கியது. இதனால் பாலரமணர் அவரை சந்திக்க வந்த பக்தர்களால் பல இன்னல்களை சந்திக்க நேரிட்டது. அண்ணாமலை தம்பிரான் என்ற சுவாமிகள் பாலரமணரை திருவண்ணாமலையின் புறநகர் பகுதியில் அமைந்த குருமூர்த்தம் என்று அழைக்கப்பட்ட தெய்வசிகாமணி தேசிகர் சமாதியில் அமர்ந்து தவம் செய்ய தவம் இயற்ற உதவினார். குருமூர்த்தம் பகுதிக்கு அழைத்துச் சென்று விட்டால் இயற்கையான சூழலில் பகவானால் நீண்ட நேரம் தவம் செய்ய முடியும் என்று எண்ணினார். அங்கே பக்தர்களின் வருகை சற்று குறைவாகவே இருந்தது. அங்கு பாலரமணர் பதினெட்டு மாதங்கள் கடும் தவம் இயற்றினார். குருமூர்த்தம் என்றால் தெய்வம் குருவாக வருதல் என்று பொருள். தெய்வசிகாமணி தேசிகர் சமாதி அடைந்து எழுநூறு ஆண்டுகள் கழித்தும் பாலரமணருக்கு அருள் புரிந்து உள்ளார். இப்பொழுதும் தன்னை நாடி வருவோருக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். கிரிவல பாதையில் இல்லாததால் பல வெளியூர் ஆன்மீக அடியார்களுக்கு தெய்வசிகாமணி தேசிகரின் குருமூர்த்தம் தெரியாமல் உள்ளது. மிகவும் உயிர் துடிப்பான ஜீவசமாதி என்பது அனுபவத்தில் உணர்ந்தவர்களின் கூற்று. அனைவரும் சென்று சரணடைய வேண்டிய மகத்தான சித்த புருஷர். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுகிறோம்.